Hi friends, welcome back I R K family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் sunday special வந்து நான்வெஜ் எல்லாம் கிடையாதுங்க. சிம்பிளாக லஞ்சுக்கு வந்து நான் ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ஈஸியான ரெசிபி. நாங்கள் வந்து ஏன் நான்வெஜ் எடுக்கலை அப்படின்னா, எங்கள் மாமனார் வந்து மாலை போட்டு ரெண்டு மாதம் ஆச்சு. அதனால் அவங்க சபரிமலைக்கு போயிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம நான்வெஜ் எடுத்துடலாம். இதுதான் ஃபைனல். அவங்க சீக்கிரமாக திரும்பி வந்துடுவாங்க. நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க ஊர்லேயே தனியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி நான் செய்ய போகிற ஸ்பெஷல் லஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு சொதியலும் ரசமும் சாப்பாடும் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி நான் ஊற போட்டு வச்சுட்டேன் ஆல்ரெடி. நாங்கள் வந்து எப்பவுமே ஆஃப் பாயில் அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சொதியலுக்கு தேவையான கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நான் இதில் சேர்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி உருளைக்கிழங்கு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா தக்காளி போடுறதுனால அதோடைய இது அப்படியே நமக்கு செட் ஆகிரும். அதனால் நான் வந்து இதுக்கு வெங்காயம் சேர்க்க மாட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா காய விட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா பூண்டு, பச்சை மிளகாயை நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து தனியாக சேர்த்துக்கலாம். அது வணங்கினதுக்கு அப்புறமா தக்காளியும் வந்து கூடயே சேர்த்து வணக்கிக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்துப்பு சேர்த்துக்கலாம். நான் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு எடுத்துக்கிட்டால் அதில் இந்துப்பு தான் எடுத்துக்குவேன். இப்போ ரீசெண்டாக தான் நான் இந்துப்பு வந்து சேர்த்துக்க பழகியிருக்கேன். ஏன்னா அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் இந்த பேஸ்ட்டு, தக்காளி எல்லாமே நல்லா நம்ம வணங்கி வந்துடட்டும். சமைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உப்பு லைட்டாக சேர்த்துருங்க. சீக்கிரமாக வந்து நமக்கு தக்காளி இந்த இதெல்லாம் வணங்கி நல்லா வந்துடும். அப்புறம் இந்த தக்காளி இதெல்லாம் வணங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சீரகத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன்.
அப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். வரமிளகா வந்து காரத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் வரமிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மசால் வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கி விட்டுறலாம். மசால் கிரேவி வந்து நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம சுத்தமாக கழுவி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறதையும் நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டைம் உருளைக்கிழங்கு இருக்கிற தோலை உரிக்கலை. எப்பவுமே குழம்புக்கு போகிறதா இருந்தால் நான் உருளைக்கிழங்குலேருந்து தோலை நீக்க மாட்டேன். நல்லா சுடுதண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்குவேன். நீங்கள் எப்படி பண்ணுறது, தோலை உரிச்சிட்டு போட்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அது மாதிரியே சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஆவியில் நல்லா மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து கிரேவி மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா நான் அடுப்பில் கரண்ட் அடுப்பில் வச்சுட்டேன். சீக்கிரமாக சமைக்கணுங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இருந்ததுனால வேலைக்கும் போயிட்டார். அதனால் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். தண்ணி விட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம உருளைக்கிழங்க நல்லா வேகிற வரைக்கும் கொதிக்க வச்சிடலாம். தண்ணி வற்றி சு சுண்டி வரும்போது அது ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக செஞ்சுருக்கு நம்ம இப்படி தான் செய்யணும் உருளைக்கிழங்க.
வந்து பார்த்திங்கன்னா ரசம் வைக்கிறதுக்காக தேவையான பொருட்கள் எடுத்திருக்கேன். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி புளிக்கரைசலையும் கரைச்சிக்கிட்டு அதோட மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகத்தூள், அப்புறம் மல்லித்தூள் சேர்ந்து கலவையை நல்லா நான் தனியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க பார்த்திங்கன்னா பூண்டு, மிளகு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு நம்ம தனியாக அதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு வேளை தான் ரசம் வந்து சாப்பிட்றதுக்கு இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரசத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸையும் நம்ம ஒன்று பாதியமாக தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிறத மீதியை நம்ம தண்ணியோடு நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம அந்த புளிக்கரைசலோடையே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு போயிட்டா. இன்றைக்கி நானாக வீடியோ எடுத்து நானே சமைச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனிக்கு அதுக்கும் நல்லா அப்படியே உறைஞ்சி கெட்டி ஆயிடுச்சுங்க. தேங்காய் எண்ணெயெல்லாம் ஊற்றி தேய்க்கவே முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்ம செஞ்ச உருளைக்கிழங்கு சொதியல் வந்து பார்த்திங்கன்னா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா இன்னும் வேகணுங்க, நல்லா சுண்டி வரணும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வத்தி வரணும். அப்போ தான் வந்து அது நல்லா சாப்பிட்றதுக்கு, பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, ரசத்துக்கு வச்ச எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதோட விசிலும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விசில் வந்துருச்சு. சாப்பாடும் ரெடி. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசம் வச்சு முடிச்சுட்டா இன்றைக்கி லஞ்ச் ஓவர். ஒரு டீஸ்பூன் கடுகு மட்டும் நான் போட்டுக்கிறேன். நம்ம தான் தனியாக எல்லா வேலைகளையும் செய்கிற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் பரவாயில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானே வீடியோ எடுத்து நானே சமைச்சிட்ருக்கேன். ஓகே, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்சுருந்த அந்த கரைசலையும் நம்ம எண்ணெயில் போட்டு வணக்கிக்கலாம். அது வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைட்டாக எண்ணெயில் மேலோட்டமாக வணங்கினா போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் தண்ணி விட்டு நல்லா அலசி ஊற்றி எடுத்துக்கலாம். ஓகே, மேலாப்பில் நுரக்கட்டி வந்தோடனே நம்ம ரசத்தை இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக கெட்டியான பதத்துக்கு உருளைக்கிழங்கு வந்துருச்சு. இதில் வந்து தேங்காய் பூ போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காயெல்லாம் சேர்க்க மாட்டேன். ஆல்ரெடி நம்ம இனிப்புக்கு ரெண்டு தக்காளியும் போட்டுட்டோம், வெங்காயமும் சேர்க்கலை. அதனால் வந்து நம்ம தேங்காய் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் சேர்த்துக்கிறதுனா தாராளமாக சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்துப்பு சேர்த்துடலாம். ரசம் வந்து நுரக்கட்டி வரும்போது நம்ம கரெக்டாக இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பாடு ரெடி. எங்கள் வீட்டு பாப்பாவை பார்த்தீங்களா, நல்லா காலையிலேருந்து விளையாண்டு முடிச்சுட்டு மேடம் இப்போ தான் சாப்பிட்றதுக்கு வராங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குங்க. செம்ம மழை இன்றைக்கி அடித்து ஊற்ற போகுது திருப்பூரில். நீங்களும் இது மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி சாப்பிட்றதுக்கு. ரசம் வந்து அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம். Okay, thank you.